படித்ததும் கிழித்ததும் நிகழ்ச்சிக்கு Puratchikayal நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டின் புதிய துணை முதல்வராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று பதவியேற்றிருக்கிறார்கள். அதே போல புதிய அமைச்சர்கள் பதவியேற்பும் நடந்திருக்கிறது.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்று என்பது முதன்மை நன்றி வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு துணை முதல்வர் பதவியேற்ற பிறகு முதல்வர் செய்ய முடியாத மீனவர் பிரச்சனைகளை துணை முதல்வர் செய்வாரா என்பது எங்களுக்கு கேள்விக்குரியது. தமிழ்நாடு முழுவதும் மீனவர் பிரச்சனைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குது, தமிழ்நாடு முழுவதுமே. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மீனவ தொகுதியில் தான் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி இன்று துணை முதல்வராக உயர்ந்து மக்களுடைய குறைகளை தீர்க்க ஒரு அமைச்சராக வந்திருப்பது அவர் வாழ்த்து தெரிவிக்கிறோம். குறிப்பாக மீனவ பிரச்சனைகளை அவர் கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல்வேறு விமர்சனங்களுக்கு இடையில நேற்று அமைச்சரவை மாற்றமும் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பொறுப்பேற்றுக்கிறாங்க. இதில் நிறைய விஷயங்களை வந்து பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதியதாக 4 அமைச்சர்களை உள்ளே கொண்டு வந்ததும் ஏற்கனவே பணியாற்றிய அமைச்சர்களை வெளியே கொண்டு போனதில் நிறைய விஷயங்களை பேசலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனோ தங்கராஜ் அமைச்சரிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அந்த விடுவிக்கப்பட்ட எக்ஸ் வலைதளத்தில் அவரோட பதிவுகளை தான் பதவி வகித்த காலத்தில் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையை எந்த அளவுக்கு நான் முன்னுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்ற விவரங்களையும், பால்வளத்துறையில் வந்து இன்னைக்கு நான் பொறுப்பேற்ற நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் உற்பத்தியை எந்த அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நான் சிறப்பாக செயல்பட்ட விஷயத்தை வந்து பதிய வச்சிருக்காருன்றதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அதே போல் ஏற்கனவே அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்களும் விடுவிக்கப்பட்டிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பொறுப்பாளராக அவர் இருந்தார். அந்த சமூகத்துக்கான ஒரு அங்கீகாரம் வந்து அமைச்சர்லேருந்து நீக்கினதுனால இல்லாமல் போயிட போகுதுன்றதுக்காக அவர் வந்து அரசு கொறடாவாக கொண்டு வந்ததையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்தோட பிரதிநிதித்துவம் வந்து தங்களோட அமைச்சரவையில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தமிழக முதல்வர் இந்த நீங்க ஆட்சிக்கு பொறுப்பேற்றதிலிருந்து மீன்வளத்துறைக்குன்னு மீனவரை ஒரு அமைச்சராக நியமிக்கணும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ மக்கள்களும் தங்களோட கருத்துக்களாக சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு நாள் பண்ணலை. இப்போ பல்வேறு புதிய அமைச்சர்களை வந்து பொறுப்பேற்றுக்கக்கூடிய இந்த சூழல்லையாவது அந்த மாற்றம் நிகழும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நிச்சயமா மீனவர்களுக்கு வந்து
அதான்பா இப்போ வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாசு என்ற அமைச்சர் போட்டுறாங்க. அவர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தது தானே, ஏன் அவரை வந்து நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க?
கண்டிப்பா இப்ப நம்ம சொன்னோம்னா அந்த பதில் வரும். இதை வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா தான் தெரியும். அவர் வந்து ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காரு, எந்த இடத்துலையும் நான் மீனவருக்கான பிரதிநிதின்னு சொல்லலைன்றதை நம்ம மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்போ அவர் தான் சார்ந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து போன மீனவ மக்கள் கிட்ட மீனவ மக்கள் தங்களோட குறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணுங்கன்னு கேட்கும்போது கடற்கரைனா மீனவருக்கு தான் சொந்தமா? அப்போ நீங்கள் மட்டும்தான் கடற்கரையில் இருக்கணுமா? அப்போ நீங்கள் பிடிச்சின்னு வர மீனை நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும், இல்லைன்னா மீதியெல்லாம் தூக்கி நீங்கள் கடலில் தான் கொட்டணும் அப்படின்னு ஒரு மிக மோசமான ஒரு பதிவுகளை மீனவ மக்கள்கிட்டயே சொன்ன தகவல்கள் எல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து அதுக்கான பதில்களை தேவையான கொடுப்பாங்க.
இப்போ அவர் தமிழ்நாடு முழுக்க வந்து மீனவர் ஒரு பிரதிநிதி நம்ம நினைக்கிறோம். தமிழ்நாடு மீனவர் பிரச்சனை எந்த பிரச்சனை காது கொடுத்து கேட்டது இல்லையா? எந்த பிரச்சனையும் தீர்க்கலையா? அவர் ஒரு மருத்துவர் மட்டும் தான் பார்க்குறாரா? மீனவருக்கான எந்த குரலாவோ இல்லை பிரச்சனை கேட்குற ஒரு அமைச்சராக எப்பவுமே இல்லையா? அவர்
மீனவருக்கான பிரதிநிதியா இல்லாததுனால தான் அவர் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் முதல்வருக்கு மிக நெருக்கமாகவும் இருக்காருன்னு எல்லாரும் சொல்றாங்க. இல்ல மீனவருக்கான அமைச்சரா இருக்கணும்னா நிச்சயமா ரொம்ப சீக்கிரம் அது வேற மாதிரி ஆயிடும். அதை நம்ம அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதனால இந்த சூழல்ல மீனவருக்கான பிரதிநிதித்துவம்ன்றது இப்பவும் மறுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் 14 கடலோர மாவட்டங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து மீனவர்கள் எதிர்கொள்றாங்க. அதெல்லாம் காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒரு அமைச்சர் இல்லை என்றதை வலுவா இந்த நேரத்திலையும் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் 17 பேர் கைது. துறை ரீதியாக வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை.
சமீப காலமாக தமிழக மீனவர்கள் வந்து கைது செய்யப்படுறதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுறதும் மிக கடுமையாக தொடர்ந்து நடந்துகின்னு இருக்குன்றதை நாம் தொடர்ந்து நாமளும் கேட்டுன்னு இருக்கோம். இது ஒவ்வொரு முறை தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் போதும், தமிழக மீனவர்களோட படகுகள் பறிமுதல் செய்யும் போதும், தமிழக மீனவர்கள் வந்து மொட்டை அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தும் போதும், தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தாலும் தவறாம பிரதமருக்கு கடிதம் எழுதுறதும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இந்த கடிதங்கள் மூலம் மட்டுமே மீனவர்களுக்கான தீர்வு கிடைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது ஒரு சரியான தீர்வாக போகலை. இப்போ ஓரிரு நாட்களுக்கு முன்னால் போயிட்டு பிரதமரை நேரில் சந்திச்சு தமிழகத்தோட கோரிக்கைகளை முன்வைக்கும் போது கூட மீனவர்களோட பிரச்சனைகளை பேசினதா சொல்றாரு. அங்கே பேசிட்டு இங்கே தமிழகத்துக்கு வந்து இறங்குறதாங்க இப்போ மீண்டும் தமிழக மீனவர்கள் 17 பேர் கைதுன்ற இது வந்திருக்கு. இதுக்காக ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் வந்து மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டத்தை நடத்தின்னு இருக்காங்க. அந்த இடத்துல மீனவ மக்களோட பிரச்சனைகளை வந்து நிரந்தர தீர்வு காணணுன்றதுக்காக தொடர் போராட்டங்களை வந்து அவங்க எடுத்துக்கின்னு இருக்காங்க. இப்போ வந்து இலங்கையில வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வந்து புதிய இலங்கை அதிபர் வந்திருக்காரு, புதிய பிரதமர் வந்திருக்காங்க. இப்பவாவது மீனவர்களோட பிரச்சனையை ஒரு பேச்சுவார்த்தை மூலம் அவங்களோட உரிமைகளை வந்து பேசி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தீர்த்து தருவாங்கன்னு பார்த்தா இப்பவும் வெறும் கடிதங்கள் எழுதுறதோட மட்டுமே இருக்குன்றத சொல்ல வேண்டியதா இருக்கு.
இல்லை, பாராளுமன்றத்தில் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து ராகுல் காந்தி வந்து அவர் கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. தொடர்ந்து மீனவர்கள் வந்து கைது பண்ற விஷயத்த வந்து மத்திய அரசு மெத்தான போக்கை என்பது கண்டிக்கிறார் என்ற விஷயத்தை அவரும் பதிவு பண்ணிக்கிறாரு. என்னை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இலங்கை கைது விஷயத்தை மத்திய அரசு மாநில அரசு நினைச்சா கண்டிப்பாக முடியும். மாநில அரசு வந்து 40 எம்பி இருக்கிறாங்க. இவங்க நினைச்சா பாராளுமன்றத்தில் வந்து பெரிய நெருக்கடி கொடுக்க முடியும். எவ்வளோ விஷயத்தை வந்து இவங்க நெருக்கடி கொடுக்குற இவங்க வந்து இப்போ என்ன சொல்ற 40 தான் நான் சாதிப்பேன்னு என்று சொன்ன தமிழக முதல்வர் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய நெருக்கடி ஒரு நாள் ரெண்டு நாளாவது தன் எதிர்ப்பு வந்து பாராளுமன்ற காட்டும் போது தான் அங்கே இருக்க ஆட்சி செய்கிற பாஜக ஆட்சி வந்து மோடி அவர்கள் கொஞ்சம் இது பண்ணு. ஆனால் மோடி ஆட்சிக்கும் மோடி அரசுக்கும் சரி முதல்வரும் சரி மீனவர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான எந்த வழியும் இல்லை தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, தமிழகம் புதுச்சேரி ரெண்டு மாநிலங்களில் சேர்த்து 40 பாராளுமன்ற உறுப்பினரை வச்சிருந்தா மட்டும் நினைச்ச காரியத்தை வந்து நடத்த முடியுமான்னு பார்த்தா நிச்சயமா முடியாது. ஏன்னா இங்கே நடக்கிறது முழுக்க முழுக்க அந்த 6 கடலோர மாவட்டங்கள் பாரம்பரியமாக மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மீனவ மக்களோட வாழ்வாதாரத்துக்கான உரிமை பிரச்சனை. இதை வந்து பாராளுமன்றத்தில் போய் ஏதோ வெற்றி பெற்ற ஒரு உறுப்பினர் போய் பேசுவாரான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சரியான விஷயமா இருக்காது. இந்த 6 மாவட்டங்கள்ல இருந்து ஒரு மீனவராவது பாராளுமன்ற உறுப்பினராக போயிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை தேவையான நேரத்தில் உடனடியாக குரல் கொடுத்துருப்பாரு. அது உரிமை பிரச்சனைன்றதை எந்த தெளிவாக எடுத்து சொல்ல முடியுமோ அதை சொல்லியிருப்பார். மற்றவங்க இந்த 6 மாவட்டங்கள்லையும் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்களுக்கு பல்வேறு விஷயங்களோட இந்த விஷயமும் ஒரு பிரச்சனை தானே தவிர இது அவங்களுக்கான வாழ்வாதார பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு தொழில் ரீதியாக எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க போய் சொல்றாங்களான்னு பார்த்தா நிச்சயமா இது வரைக்கும் வரலாறுல அப்படி எந்த உறுப்பினரும் சொல்லலை.
இல்லை, இப்போ நீ சொல்ற ரைட்டு. இப்போ ஒரு கட்சியை சார்ந்த எம்பி போனாங்கன்னா அவர் கட்சி சொல்ற பேச்சு தான் கேட்க முடியும். இப்போ வந்து இங்க இருக்க 40 பேருக்கையும் இந்த விஷயத்தை சொன்னா நெருக்கடி கொடுக்க முடியும். ஆனா ஒரு கட்சி சார்ந்த போறவங்க மீனவராக போனாலும் சரி மீனவர் அல்லாத போனாலும் சரி கட்சி என்ன சொல்றதுதான் செய்ய முடியும்.
இப்போ ஏற்கனவே இப்போ மீனவர்களை வந்து கைது செஞ்சாங்க, மீனவர்களோட படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சாங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அபராதம் விதிக்கக்கூடிய இந்த சூழல்ல கூட இந்த தமிழகம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 40 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அனுப்பி வச்சு வெளிவிவகாரத்துறை அமைச்சரையும் பிரதமரையும் சந்திச்சு இதுக்கு உடனடியாக ஒரு நிரந்தர தீர்வு காணணும். இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இலங்கை அதிபர் கூடவும் பிரதமர்கிட்டையும் ஒரு தொடர்ந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செஞ்சு இது ஒரு நிரந்தர தீர்வு. இது வந்து ரெண்டு நாட்டு மீனவர்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ரெண்டு நாட்டு மீனவர்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீன்பிடி தொழில் செய்யறதுக்கான ஒரு நிரந்தர தீர்வை வந்து எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல முயற்சியை வந்து எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரியான முயற்சிகள் இல்லாமல் ஏதோ மத்திய அரசு நம்ம கடிதம் எழுதிட்டோம், மத்திய அரசு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் சரின்ற மாதிரி இருக்கிறது ஒரு சரியான போக்கா தெரியல.
இல்லை, மத்திய அரசு வந்து நீங்க நிறைய உதவிக்கு இலங்கை அரசுக்கு தொடர்ந்து செய்ய போகுது. இருக்க முதலாளிகள் வந்து நிறைய முதலீடு இவங்க பண்ணிக்கிறாங்க. இப்போ அது மாதிரி முதலாளிக்காக இருக்குதான் இந்த ஆட்சி இருக்காங்க தவிர மக்களுடைய குறைகள் தீர்ப்பாங்க என்பது எந்த வகையில் நீங்க எதிர்பார்க்குறீங்க? விடுதலை புலி என்னைக்கு முடிஞ்சதோ அன்னைக்கு வந்து மீனவருடைய வாழ்க்கை தரம் இன்னைக்கு வந்து தொடர்ந்து ஒன்று இருக்கிறாங்க. மத்தியில் வந்து ஆட்சி செய்கிற காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும் பாஜக ஆட்சியாக இருக்கட்டும் எந்த காலகட்டத்தில் மீனவர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கலையே.
இந்த பகுதிகளில் மீனவர்களோட பிரச்சனையை தான் தீர்க்க முடியலையே தவிர, இந்திய தமிழக கடல் பகுதியாக இருந்தாலும் சரி, அங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியாக இருந்தாலும் சரி, வர முதலாளிகளோட திட்டங்களை அந்த கடல் பகுதிகளில் கொண்டு வர்றதுக்கு தேவையான முயற்சிகளை வந்து ரெண்டு பேருமே ரொம்ப வேகமாக பார்க்குறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அரசும் வேகமாக பார்க்குது, இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசும் ரொம்ப வேகமாக பார்க்குது. ஆனால் மீனவர்கள் பிரச்சனையை மட்டுமே அது ஒரு தீர்வுக்கு கொண்டு வராமல் இந்த பிரச்சனை மூலமா அங்க அதிகப்படியா மீன்பிடி தொழில் இருக்கிறவங்கள வேற வழியே இல்லாம அவங்களே வெளியே போகணும் என்ற ஒரு பார்வை இருக்கான்னு கூட நமக்கு கேட்க தோணுது. அரசுகளும் எடுக்கணும் என்றதுதான் நம்மளோட கோரிக்கை.
IREL-க்கு எதிராக ராமன்துறையில் ஆர்ப்பாட்டம். குமரி மாவட்டம் ராமன்துறை கிராமத்தில் அந்த கிராம மக்கள் அந்த பங்கு பேரவையின் சார்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அதே போல குமரி மாவட்டம் மார்த்தாண்டந்துறை, கேரள எல்லையோரம் இருக்கக்கூடிய மார்த்தாண்டந்துறை, அதுவும் கொல்லங்கோடு நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி, அங்கேயும் வந்து அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து, மீனவர்களும் வாழக்கூடிய அத்தனை சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தியிருக்காங்க.
IREL அரிய மணல் ஆலையை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்தி 1144 ஹெக்டேர் பரப்பளவில் இருக்கக்கூடிய பரப்பளவில் மண் அகழ்வு செய்யணும் அப்படின்னு என்னைக்கு முடிவு செஞ்சாங்களோ அதுக்கான கருத்து கேட்பு கூட்டம் அக்டோபர் 1ஆம் தேதி நடத்தணும்னு இருந்தாங்க. அதை அடுத்து தொடர்ந்து குமரி மாவட்டத்தில் பல்வேறு வகையான போராட்டங்களை பல்வேறு கட்டங்களை வந்து மக்கள் நடத்திக்கின்னு இருக்காங்க. இந்த சூழல்ல அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் வந்து தற்காலிகமாக வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதாகவும் அந்த நிகழ்ச்சியில் வந்து மக்கள் அதிகமாக பங்கேற்க உள்ளதால இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை வந்து நம்ம நிறுத்துறோம் என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது தற்காலிகமாக நிறுத்தி இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு. இதை நிரந்தரமாக நிறுத்தணும், இந்த திட்டத்துக்கு வந்து அனுமதி வழங்கவே கூடாது அப்படின்றத வந்து அந்த சூழல் வர வரைக்கும் இந்த போராட்டங்கள் வந்து தொடரும் என்றது முக்கியமான விஷயம். IREL சம்பந்தமா பொன்னார் அவர்கள் வந்து அங்க நடந்த பாஜக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. இந்த அரிய மணல் ஆலையை வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி, அப்படி இருக்கும்போது அவங்களே இப்ப எதிர்க்கலாமா அப்படின்ட்டு நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம். அங்க ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட அந்த ஆலையால எந்த அளவுக்கு மிக கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டது, புற்றுநோயால எவ்வளவு மக்கள் பாதிச்சாங்க அப்படின்ற தகவல்களை சொல்லி, அது மட்டும் இல்லாமல் கடலரிப்பால எந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து தங்களோட வாழ்விடங்களை இழந்தாங்க, இதெல்லாம் கண் கூட பார்த்த பிறகும் இந்த அரிய மணல் ஆலையை யார் கொண்டு வந்தாங்க என்ற பிரச்சனை, அன்னைக்கு நீங்க கொண்டு வந்துட்டீங்க, இன்னைக்கு எதுக்கு எதிர்க்கிறீங்க? எந்த கட்சியுமே இதை வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா எதிர்க்கவே இல்லை. முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் தான் எதிர்க்கிறாங்க. ஆனா கட்சிகள் வந்து தங்களுக்கான வாக்குகள் எங்கேயாவது இந்த போராட்டத்தில் நம்ம கலந்துக்கலைன்னா நமக்கு வாக்குகள் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற பார்வை தான் இருக்கு. அதனால தான் வேற வழி இல்லாமல் வந்து கலந்துக்கிறாங்கன்றது வெளிப்படையா தெரியுது. ஆனா அதை விட்டுட்டு ஏதோ காங்கிரஸ் வந்து அன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க, இன்னைக்கு வந்து எதிர்க்கிறாங்கன்ற ஒரு மாய தோற்றத்தை கொண்டு வராரு. முழுக்க முழுக்க நேரடியா ஒவ்வொரு பகுதியிலும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் தான் இதை வந்து அறவே கூடாதுன்னு போராட்டத்தை எடுக்கிறாங்க. மக்கள் போராடும் போது அவங்க வாக்காளர், தங்க தொகுதியோட வாக்காளருக்கு ஆதரவா நம்ம போய் நிக்கலைன்னா நாளைக்கு மறுபடியும் தேர்தலில் ஓட்டு கேட்க முடியாதுன்ற அச்சத்தின் காரணமா ஒவ்வொரு கட்சிக்காரரும் அங்க வந்து நிக்கிறாங்க. பொன்னாருக்கு வேணா அந்த கவலை இல்லாம இருக்கலாம், அந்த பயம் இல்லாம இருக்கலாம். ஆனா மற்ற அனைத்து கட்சிகளும் மக்கள் வேணும், மக்களோட வாக்கு வேணும்னு நினைக்கிற எல்லாரும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவா நிக்கிறாங்க.
ஏன்னா சென்னையிலே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போனதுக்கான வேலைகள் வந்து நெய்தல் கட்சி தலைவர் பாரதியார் இருக்கட்டும், அகில இந்திய பாரம்பரிய மகேஷா இருக்கட்டும், இந்த விஷயம் பெருசாக கொண்டு போகிறதுக்கான வேலைகள் தொடர்ச்சியாக பண்ணாங்க. இது வந்து விழிப்புணர்வு ஒரு பக்கம், பிரச்சாரம் ஒரு பக்கம், அது இல்லாமல் வந்து யூடியூப் மாதிரி விஷயத்தில் கொண்டு போய் இதை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கான வேலை பார்க்கும்போது இது மாதிரி தகவல் வந்து கேட்டதால் தான் இந்த கலை மாவட்ட ஆட்சியர் இந்த பின் வாங்கியிருக்கலாம்.
சென்னையில மீனவர் அமைப்புகள் மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல் சம்பந்தமான அமைப்புகள், மற்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் வந்து இதை எதிர்த்து மிக கடுமையாக குரல் கொடுக்குறாங்கன்றது உண்மையான விஷயம். ஆனா இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை தள்ளி வச்சது உண்மையிலே மக்களோட எதிர்ப்பு அதிகமா இருக்கு. இந்த ஆலையை வந்து விரிவுபடுத்துறதுனால நிச்சயமா மக்களும் அவங்க வாழ்விடங்களும் பாதிக்கப்படும் புரிஞ்சு இதை தள்ளி வச்சிருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சமா சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனா வேற ஒரு காரணத்தை சொல்லி தற்காலிகமா தள்ளி வச்சதுன்றது இது மீண்டும் மக்கள் கொஞ்சம் அந்த போராட்டங்கள்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு மறுபடியும் இன்னொரு தேதி அறிவிப்பாங்க என்ற ஒரு சூழலை நோக்கி இருக்கிறதுனால தமிழக அரசு இதுல தலையிட்டு இப்ப அந்த விரிவுபடுத்தக்கூடிய அந்த பகுதிகளில் இதை கொண்டு வர மாட்டேன்னு சொல்ற வரைக்கும் கண்டிப்பா பல்வேறு வடிவங்களில் நம்ம போராட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும்.
இறைப்புத்தன்துறையை சார்ந்த ஆழ்கடல் விசைப்படகு, அதில் 12 மீனவர்கள் நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த சூழலில் அந்த படகில் இருந்த மீனவர்களை ஒரு கப்பல் காப்பாற்றாமல் விட்ட தருணத்தில் மற்றொரு கப்பல் மூலம் அந்த மீனவர்கள் இன்று காப்பாற்றப்பட்டு கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த 10ஆம் தேதி கொச்சின் துறைமுகத்திலிருந்து 12 மீனவர்கள் வந்து ஆழ்கடல்ல மீன் பிடிக்க போறாங்க. அவங்க மீன் பிடிக்க போன ரெண்டாவது நாள்லயே தங்களோட படகு இயந்திரம் வந்து பழுதானதுனால மீன் பிடிக்க முடியாம அவங்க மிக சிரமப்படுறாங்க. கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேல கடல்ல வந்து தத்தளிச்சுக்கின்னு இருந்த அந்த மீனவர்களை அந்த வழியா போன கப்பல் கிட்ட தங்களை காப்பாற்ற சொல்லி உதவியை கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு கப்பல் தாங்கள் வந்து கடலோர காவல் படைக்கு வந்து தகவல் கொடுத்துட்டோம், அவங்க வந்து உங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்ற தகவலை தெரிவிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் அவங்க சொன்னது போல கடலோர காவல் படை சம்பந்தமா யாருமே வந்து காப்பாற்றாம நாம மீண்டும் உயிரோட கரைக்கு திரும்புவோமா என்ற ஒரு அச்சப்பட்டு இருந்த நேரத்தில் அந்த வழியா வந்த இன்னொரு வணிக கப்பல் வந்து அந்த மீனவர்கள் ஆபத்துக்கு தங்களோட உதவி கேட்கறத பார்த்துட்டு அங்கே நிறுத்தி இருக்காங்க. தற்சமயம் நீ உங்களோட உயிர்களை மட்டும் காப்பாத்திக்கணும்னா இந்த எங்களோட கப்பலில் வந்து ஏறுங்க, அருகாமையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் நாங்கள் உங்களை இறக்கி விடுறோம் அப்படின்ற தகவலை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள இந்த படகை வந்து விட்டுட்டு வந்துட முடியாது. அதனால அந்த படகோட கரைக்கு வரணும் அப்படின்ட்டு அவங்க நிறைய சிரமப்பட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்க எடுத்த முயற்சி வந்து அந்த படகை வந்து கொண்டு வர முடியல. அந்த படகை மட்டும் அங்கே விட்டுட்டு வேற வழி இல்லாமல் வணிக கப்பலில் ஏறி வந்துன்னு இருக்காங்க. இதுல பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்து அப்படின்னு இப்போ கேட்கும் போது எந்த விதமான கப்பலாக இருந்தாலும் அங்கிருந்து நின்று அவங்கள காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கணும். இல்லைன்னா சம்பந்தப்பட்ட கடலோர காவல் படைக்கு தகவல் கொடுத்து அவங்கள மீட்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். ஆனால் அந்த பக்கம் போன கப்பல் கடலோர காவல் படைக்கு தகவல் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தகவல் கொடுத்துருந்தாங்கன்னா இது வரைக்கும் கடலோர காவல் படை வந்து அவங்கள காப்பாற்றாத அதுக்கான காரணம் என்ன? உண்மையிலே அது வந்து உண்மை அப்படின்ற தகவல்னா நிச்சயமா கடலோர காவல் படை ஒரு தீவிர விசாரணை நடத்தி இது சம்பந்தமா ஒரு அறிக்கையை வந்து தரணும்னு நம்ம அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதே சமயம் அந்த கப்பல் மாதிரி ஒரு பார்வையாளராக ஒரு தகவலை சொல்லிட்டு போகாம ஆபத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து இறங்கி அந்த இயந்திர பழுதை வந்து முடிஞ்ச வரைக்கும் சரி செய்ய முடியுமான்னு பார்த்துட்டு முடியல என்ன பண்ண குறைஞ்சபட்சம் அவங்க உயிரையாவது காப்பாற்றணுன்ட்டு இன்னைக்கு அந்த வணிக கப்பல்ல இருந்து அந்த கப்பல் கேப்டனையும் அதில் இருக்கக்கூடிய மாலுமிகளையும் அனைத்து மீனவர்கள் சார்பாக நம்ம வந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நம்ம வந்து தெரிவிக்கணும்.